என் பேர் மதியழகன். இது ஜாகிர் அம்மாப்பாளையம், சேலம் மாவட்டம், பெங்களூர் போகிற மெயின் ரோட்டில் இருக்குது இந்த கோயில்.
ஓகேங்க.
இது வந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கும். இந்த கீழே இருக்கிற அந்த இதுதான் ஃபஸ்ட்டு, அதுதான் வந்து மூலஸ்தானம்.
ஓகேங்க. ம்.
இந்த சிலை வந்து அதுக்கப்புறம் எங்கள் முன்னோர்கள் வந்து அதை செஞ்சாங்க.
எத்தனை தலைமுறை பூசாரியா இருக்கீங்க நீங்க?
நாங்கள் இதை தலைமுறை தலைமுறையாக நாங்கள் தான் இருக்கோம்.
ஆ.
இது அப்போ வந்து சிங்கிள் ரோடாக இருக்கும்,
ஆங்க.
ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும் ரோடு. இது நாங்கள் ஊரோட எல்லை.
ஆங்க.
இது வந்து எங்கள் தாத்தாலாம் மாடு மேய்க்க போகும்போது, மாடு ஆடு மேய்க்க போகும்போது இந்த வழியாக தான் போவாங்க.
கூட்டு ஆங்க.
அப்போ இது வச்சது கீழே இந்த சிலை எங்கள் தாத்தா வச்சது தான் அது.
ஓகேங்க.
எங்கள் தாத்தா பேர் ஆறுமுகம்.
ஆங்க.
நாங்கள் வந்து நடேசன் வகையறாவில் படைக்கிறோம். இதுக்கு பங்காளிங்க நிறையா இருக்காங்க. இது எந்த வேண்டுதல் வச்சா நிறைவேறும், மனசார வேண்டிக்கணும்.
ஆங்க. ம்.
இப்போ இந்த இடம் பார்த்திங்களா, கயிறு கட்டுவாங்க, வேண்டிக்கிட்டு கயிறு கட்டிக்குவாங்க, இந்திரம் கட்டிக்குவாங்க.
ஆங்க. ஓகே.
அந்த இடத்துல உட்கார வச்சு கூலிலாம் சுற்றி இந்த பேய் பிடிச்சவங்களுக்கெல்லாம் அந்த இடத்துல உட்கார வச்சு பண்ணுவோம்.
ஓகேங்க.
இந்த இடத்துல கயிறு கட்டுறவங்களுக்கு நல்லது நடக்கும்.
ம். ஆ. எப்பப்பெல்லாம் விசேஷமா இருக்குங்க?
இது எப்பயுமே விசேஷம்தான்.
டெய்லியும்
24 மணி நேரம் அணையாத விளக்கு. அது விளக்கு எப்பயுமே எரிஞ்சே இருக்கும். மழையே பெஞ்சாலும் அதுக்கு ஒரு கூரை மாதிரி போட்டு கமுத்திரும், எரிஞ்சே தான் இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி அந்த இது கற்பூரமும் எரிஞ்சே தான் இருக்கும். 24 ஹவர்ஸ் நாங்கள் இங்கேயே தான் இருப்போம்.
24 ஓ, டைமிங் அப்படிதான் இல்லை, எப்படி 24 மணி நேரம் எப்படி?
டைமிங்லாம் இல்லை, எப்போ வேணாலும் பக்தர்கள் எப்போ வேணாலும் வரலாம், எப்போ வேணாலும் சாமி கும்பிடலாம். வந்து
ஐயா, பண்டிகைங்க?
பண்டிகைன்னு போடுறது எங்கள் ஊர் பண்டிகை மாரியம்மன்.
ம்.
எங்கள் ஊர் பண்டிகை வந்து புதுக்கோட்டை மாரியம்மன் எங்கள் அம்மன் இருக்குது.
ம்.
அந்த பண்டிகைப்போ இதுக்கு புதன்கிழமை பொங்கல் வைப்பாங்க எங்கள் ஊருக்காரங்களாம்.
எந்த மாதத்துல வருதுங்க அது?
தை மாதம்.
தை மாதம். அடுத்த மாதம் நமக்கு பண்டிகை இருக்கு.
ஆமாம், பண்டிகை இருக்குது, சிறப்பாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பாக இருக்குங்களா?
அது இல்லாமல் எவ்வரி சண்டே ஞாயிற்றுக்கிழமை பூராவுமே விசேஷமாக தான் இருக்கும். எனி டைம் பக்தர்கள் வந்தே தான் இருப்பாங்க.
ஆ.
நாம் சொல்கிறது கேட்டது நடக்கும். நம்பிக்கையோடு சாமி கும்பிடணும். வேறு என்ன கேள்வி?
நன்றிங்க.
என் அழகு முனி எப்பந்தொர செண்டு தளபாக்கு சிவனருட பூணூலு வட்ட தளவாக்கு வானளவா சீனி மட்ட வடபுறத்து உஜத்து மேலே வர்ணனோட ஆசானோ எடபுறத்து புஜத்து மேலே ஏமருடன் ஆசானோ கச்ச வரிஞ்சி கட்டி கருங்கச்ச சொங்க விட்டு காட்ட வளர்ச்சி கட்டி கருணாய காவல் வைத்து செடிய வளர்ச்சி கட்டி சென்னாய காவலிட்டு அப்பனார் முனியப்பன் தர என் ஐயா வானவர் அவர் எப்படி என்ன உனக்கு வட்டத்தால பாக்கு ஐயா, வட்டத்தால பாக்கு என் முனியப்பா வடிவான பூணூலு. ஐயா செண்டு நல்ல தலபாக்கு, ஐயா செண்டு நல்ல தலபாக்கு என் முனியப்பா சிவனருட பூணூலு. ஐயா மார் மேல பூணூலையா, ஐயா மார் மேல பூணூலையா, என் வல்லவனே மாடி மேல பஞ்சாங்கம்மா.